சார், இப்போ காவல்துறை வந்து ஒருத்தவங்களை விசாரணைக்கு கூப்பிட்றாங்கன்னா அவங்க வந்து எந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும் சார்?
அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒருத்தரை கைது பண்ணணும்னா என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த கைது பண்ணக்கூடிய அதிகாரி யூனிஃபார்மில் இருக்கணும், அவங்களோட நேம் பேட்ஜ் இருக்கணும். கைது பண்ணுறப்போ எதுக்காக கைது பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லணும். எந்த வழக்கில் கைது பண்ணுறாங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்க உறவினர்கள்ட்டையோ அந்த வீட்டில் யார் அவங்க இருக்காங்களா அரெஸ்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி யாருமே இல்லைன்னா அவங்களுக்கு இவங்க தெரியப்படுத்தணும். அவங்க குடும்பத்தினருக்கோ நண்பர்களுக்கோ அவர் யாருக்கு சொல்கிறாரோ அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி அவங்கள வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்தணும். அவங்கள துன்புறுத்தவோ அடிக்கவோ மனதாலோ உடலாலோ அவங்கள துன்புறுத்தக்கூடாது. அவங்களுக்கு சரியான முறையில் உணவு வழங்கணும், குடிக்க தண்ணீர் கொடுக்கணும். அவங்கள வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கு முன்னாடி அவரை வந்து லோக்கலில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, ஏதாவது துன்புறுத்தப்பட்டிருக்காரா அப்படிங்கிறத டாக்டர்கிட்ட காட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் மேஜிஸ்ட்ரேட்டை போகணும்.
Login 360ல IT course with placement support 4999 only. Apply now.